அனைவருக்கும் வணக்கம். கடவுளிடம் எப்படி வேண்டணும், எப்படி வேண்டக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கு தேவைக்கேற்ப வேண்டணும், வேண்டலாம். இதில் என்ன வேண்டணும் வேண்டக்கூடாதுன்னு இருக்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். வேண்டுவதிலே எந்த மாதிரி வேண்டணுங்கிறது ஒரு நியதி இருக்குது. எந்த மாதிரி கடவுள்கிட்ட வேண்டலாம். இப்போ ஒருத்தர் போய் கடவுள்கிட்ட வேண்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்பாரு? கடவுளே நான் நல்லா இருக்கணும். வேண்டுவது ஒரு முறை. கடவுளே என் எதிராளி நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தப்பு. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் கடை வச்சிருக்கிறாரு, வியாபாரம் பண்ணுறாரு, கடவுள்கிட்ட வேண்டுறாரு. மூன்று விதமாக வேண்டலாம். என்ன? கடவுளே என் கடையில் வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படிங்கிறது வேண்டலாம் ஒன்று. எனக்கு எதிர்த்த கடையில் இருக்கிறவனோட வியாபாரம் ஜாஸ்தியாக நடக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது, அவனுக்கு வியாபாரமே நடக்கக்கூடாது, அவன் கடைக்கு யாருமே போகக்கூடாது அப்படிங்கிறது வேண்டுறது மூணாவது வகை. இந்த மூணில் எது நல்லதுன்னு உங்கள் மனசாட்சிக்கிட்டேயே நீங்கள் கேளுங்க. முதல் வேண்டுதல் தான் நல்லது, ரெண்டாவது வேண்டுதல் கொஞ்சம் சரியில்லை. அதுக்கு பதிலாக எனக்கு நல்லா யா வியாபாரம் நடக்கணும், அவனுக்கு எப்படி நடந்தால் என்ன, அது நம்மளுக்கு தேவையில்லாதது. சரி, நம்ம இதை போய் கடவுள்கிட்ட கேட்டிருக்கோமே, கடவுள் நம்மளை பற்றி என்ன நினைப்பாருன்னு நினச்சிருக்கோமா? சரி, சிவன்கிட்ட போய் நம்ம கேட்குறோம், கடவுளே இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அவரே தன்னை அழிக்க வந்தவனை ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கிறார். முருகன் கிட்ட போய் நம்ம வேண்டுறோம், பகைவனையே தன் கூட வச்சிருக்கிறாரு. மாதிரியெல்லாம் நம்ம வேண்டக்கூடாது. இன்னொன்று, அடுத்து சில பேர் இன்னொன்று வேண்டுவாங்க. எப்படின்னா, நீ எனக்கு செஞ்சினா நான் உனக்கு செய்கிறேன். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், எனக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சுன்னா நான் இன்னது செய்கிறேன், அவங்களால என்ன முடியுதோ அது செய்கிறேன்னு சொல்லி வேண்டிப்பாங்க. வெள்ளியில் வேல் வாங்கி வைக்கிறேன், பட்டு புடவை சாத்துறேன், இந்த மாதிரி நிறையா வேண்டுதல் இருக்குது. இப்படி வேண்டும்போது நம் வேண்டுதலில் ஒரு ஆவணம் இருக்குது. அது நம்மளுக்கு எப்போது தெரிஞ்சிருக்கா? இது எப்படி இருக்குது? தந்தீனா உனக்கு நான் இது செய்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. இந்த மாதிரி வேண்டக்கூடாது. கடவுள்கிட்ட எப்படி வேண்டணும்? இதை நீ எனக்கு தந்தே ஆகணும், இதை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கா, கண்டிப்பாக இதை நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டணும். நீ தந்தேனா நான் உனக்கு செய்கிறேன், நீ தரலைனா பார்த்துக்கோ அப்படின்னு மட்டும் வேண்டவே கூடாது. கடவுளே, உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கா, நீ தான் எனக்கு எல்லாமே, இதை நீ தந்தே ஆகணும், இதை பண்ணியே ஆகணும், இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டணும். Thank you வாட்சிங்.